அண்ணாமலை டிவிட்டு, ஆளுங்கட்சியினர் ரிவிட்டு. இன்று அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் ஒரு காணொலியை போட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாக கூறியிருந்தார். இந்த காணொலி வேகமாக பரவியதும் திமுகவினர் எதிர்வினை ஆற்றத் தொடங்கினர். அவற்றை இந்த பதிவில் பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் இரவாங்குடி என்னும் கிராமத்தை சேர்ந்தவர் சிவகுமார். கல்லாத்தூரிலிருந்து சொந்த ஊருக்கு இருசக்கர வாகனத்தில் சென்ற இவர் சற்று ஓய்வெடுப்பதற்காக முன்னூரான் காடுவெட்டி என்ற ஊர் பேருந்து நிறுத்தம் அருகே மரத்தடியில் நிழலுக்காக வண்டியை நிறுத்திவிட்டு ஒதுங்கியுள்ளார். அந்த இடத்துக்கு வந்த ஆறு பேர் கொண்ட இளைஞர் கூட்டம் நல்ல போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. அங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சிவகுமாரிடம் இந்த ஆறு பேரும் வம்பிழுத்துள்ளார்கள். நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் தனது அலைபேசியில் சிவகுமார் பதிவு செய்துள்ளார். பிறகு இரு தரப்புக்கும் வாக்குவாதம் முற்றி சிவகுமாரை தாக்க துவங்கியுள்ளனர் அந்த ஆறு பேர் கொண்ட குழுவினர். இரும்பு மற்றும் கட்டைகள் போன்றவற்றால் ஆன ஆயுதங்களால் நடுச்சாலையில் ஓட ஓட விரட்டி விரட்டி தாக்கியுள்ளனர். அப்போது அந்த வழியாக ஒரு பேருந்து வரவே அதில் ஏறி தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்துள்ளார். ஆனால் பேருந்துக்குள்ளும் அந்த கும்பல் ஏறி தாக்கியுள்ளது. இந்த காணொலியை பாருங்கள். இதனை சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அண்ணாமலை, அரசு பேருந்தில் வாள்கள் சுழன்றன. திமுக அரசின் கீழ் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு நிலை இதுதான். இன்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஒரு உத்தரவாதம் அல்ல, மாறாக ஒரு தொலைதூர கனவு. திமுக நான்கு ஆண்டுகளில் மூன்று தசாப்தங்கள் பின்னோக்கி வெற்றிகரமாக இழுத்துச் சென்றுள்ளது என்று அந்த எக்ஸ் தள பதிவில் அண்ணாமலை கூறியிருந்தார். இது குறித்து திமுகவினர் அண்ணாமலைக்கு பதிலளிக்கும் வகையில், பாஜக ஆளும் மாநிலங்களில் இதுபோன்று எந்த செயலும் நடைபெற்றதில்லையா என்று எதிர்கேள்வி கேட்டு வருகின்றனர். உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் நிகழ்வுகளை பட்டியல் போடலாமா என்றும் மணிப்பூர் மாநிலம் நினைவிருக்கிறதா என்றும் பதிலளித்து வருகின்றனர். பொதுவாக சட்டம் ஒழுங்கு எப்போதும் அமைதியாக இருக்காது. ஆங்காங்கே ஒரு சில நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அது போன்ற நிகழ்வுகள் நடைபெறாமல் பாதுகாப்பதுதான் அரசின் கடமை. அதற்காகத்தான் காவல்துறையும் உள்ளது.
அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகள் என்றால் அரசியல் செய்யாமல் அவியலா செய்யும் என்று இப்போதைய முதல்வராக இருக்கும் மு க ஸ்டாலின் அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது கேள்வி எழுப்பியிருந்தார். அந்த அவியலைத்தான் அண்ணாமலையும் செய்துள்ளார் என்பதை திமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகள் நடக்கும் நிகழ்வுகளை வைத்து அரசியல் செய்வதும் அதனை ஆளுங்கட்சி கண்டிப்பதும் வழக்கமான நடவடிக்கைதான். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. அதனை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. போதைப் பொருளை கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டை அது யார் ஆட்சி செய்தாலும் அமைதி பூங்காவாக வைத்திருப்பதுதான் நல்ல ஆட்சியாளர் என்று மக்களால் பாராட்டப்படுவார்கள். எதிர்க்கட்சியும் ஆளுங்கட்சியும் தொடர் வண்டியின் இரண்டு தண்டவாளம் போல் இருந்தால்தான் ஆட்சி வண்டி ஒழுங்காக ஓடும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்ற குறள் மொழிக்கு ஏற்ப அரசு செய்யும் தவறுகளை எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் கண்டித்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த அரசு சக்கரம் ஒழுங்காக நடைபெறும். அதனால் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கு உரிய வகையில் பதில் கொடுப்பதாக நினைத்துக் கொண்டு பதில் கொடுத்துக் கொண்டிருக்காமல் சட்ட ஒழுங்கை சீர் செய்ய வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறது என்பதை ஆட்சியாளர்கள் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.